Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றாலும் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க.
பொலிவு தெரியுதே.
உன் தங்கச்சி தான் பொன் வந்தாச்சே, அதான் ஜொலிக்கிறா.
அபி சேல்ஸ் ஆர்டர்ல பயங்கர பிஸியா இருக்காங்க. அந்த சந்தோஷமும் இந்த பிரகாசத்துக்கு காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முருகா, இப்பதான் கொஞ்சம் ஆர்டர் கிடைக்கவே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளயா?
புரியுது.
ராகவ் கிட்ட கொண்டு போய் கொடு, ஆறிட போகுது.
சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்ப அவ கூட சண்டை பண்ண அந்த அபிக்கு ஓவரா பரிஞ்சு பேசி ராகவ் கூட சேர்ந்து வாழ வைக்க பிளான் பண்றான்.
நான் மத்த விஷயத்த கூட விட்டு கொடுத்து போயிடுவேன், பையனு கூட பார்க்க மாட்டான்.
யானு உன்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்தல என் பேர் சுந்தரி இல்ல.
என்னவோ தெரியல பார்வதி, பிள்ளைங்களும் மாப்பிள்ளைங்களும் உங்களுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப லேசாயிருச்சு.
அடுப்பு பத்தமா அது மேலே வச்சு போட்டுக்கோ. அது பொங்கி கீழே வச்சா அது ஒன்றும் கீது நேரம் ஊற்று. இப்போ விழப்ப பாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.